மறைமுகமாக உருவாகி வரும் சர்வாதிகார அரசாங்கம் ஏற்கனவே கட்டுப்பாட்டை பெற்றுள்ளதா? இல்லை. ஆனால் விரைவில் அது ஏற்படும். இந்த புதிய உலக ஒழுங்கு என்ற சொல் முதன் முதலில் முதல் உலகப் போரின் முடிவில் பயன்படுத்தப்பட்டது. இன்று புதிய உலகம் என பொருள்படுவது அமெரிக்காவாகும். பழைய உலகம் ஐரோப்பாவாகும். முதல் உலகப் போருக்கு பிறகு லீக் ஆஃப் நேஷன்ஸ் உருவானது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு யுனைடெட் நேஷன்ஸ் அமைந்தது. மூன்றாம் உலகப் போருக்கு பிறகு புதிய உலக ஒழுங்கு உருவாகும். இந்த ஆட்சி உலகத்தை ஒரே இடத்திலிருந்து ஆள விரும்புகிறது. அது எருசலேமில் கட்டப்பட உள்ள மூன்றாம் ஆலயமாகும். ஆகவே மூன்றாம் உலகப் போரையும் எருசலேமில் கட்டப்பட போகும் மூன்றாம் தேவாலயத்தின் கட்டுமானத்தையும் கவனியுங்கள். ஃபேபியன் சோசியலிசம் என்ற கடுமையான சர்வாதிகார ஆட்சி விரைவில் உருவாகும். அதில் மக்கள் antichrist சொல்வதை கேட்பதை தவிர வேறு எதுவும் பேச முடியாது. வெளிப்படுத்தல் பதிமூனின் படி antichrist உம் கள்ள தீர்க்கதரிசியும் விரைவில் உலகத்தின் இந்த ஆட்சியை நடத்துவார்கள்.